இறுதியாக மாநில பொருளாளர் எங்கள் வழிகாட்டி மனிதநேய மருத்துவர் ஐயா பாரதிச்செல்வன் அவர்கள்.
ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதி குலமங்கலம் பகுதியிலே நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த பொதுக்கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கும் தம்பி திருமுருகன் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். செந்தமிழன் சீமான் அடிக்கடி சொல்லுவார், நாம் தமிழர் கட்சி என்பது மற்றும் ஒரு அரசியல் கட்சி அல்ல, இது ஒரு மாற்று அரசியல் புரட்சின்னு சொல்லுவார். அது 9:45 மணி வரைக்கும் கூட இவ்வளோ பேர் இங்கே உட்கார்ந்து இந்த பொதுக்கூட்டத்தை கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே, அதுதான் மாற்று அரசியல் புரட்சி. வேற எந்த கட்சிக்கும் இது மாதிரி உட்கார முடியாது, உட்கார மாட்டாங்க. ஏன்னா இந்த கட்சி பணத்துக்காக வந்ததில்லை, இனத்துக்காக வந்தது, மக்களை வைத்து பிழைப்பதற்காக வந்ததல்ல, மக்களுக்காக உழைப்பதற்கு வந்தது. அதனால தான் இவ்வளோ பேர் இருக்கிறீங்க. அதே போல் தம்பி திருமுருகன் அவருடைய பேச்சை நீங்கள் கேட்டிருப்பீங்க. மீதி எந்த வேட்பாளராவது இது மாதிரி பேச முடியுமா நினச்சி பாருங்க. இப்போ தான் அவர் வேட்பாளராக அறிவிச்சிருக்கிறோம். உடனடியாக அவர் என்ன மக்கள் தேர்ந்தெடுக்கலை, அதுக்கு முன்னாடியே இந்த தொகுதியை பற்றி ஒரு ஆய்வு நடத்தி இருக்கிறாரு. ஆய்வு பேசுனதை நீங்கள்லாம் கேட்டிருப்பீங்க. ஆய்வு நடத்தி இதில் என்னென்ன பிரச்சனைகள், இதை எப்படி சரி பண்ணுறது, நான் இங்கேருந்து சவால் விடுறேன். இது எந்த கட்சி வேட்பாளருக்காவது இந்த புள்ளிவரம் தெரியுமா? எவ்வளோ உழவர்கள் இருக்காங்க, எவ்வளோ விவசாய தொழிலாளர் இருக்கிறாங்க, இந்த தொகுதியோட மக்களுடைய தனிநபர் வருமானம் என்ன? சவால் விடுறேன், யாராவது ஒருத்தரை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். சொல்ல முடியாது. அதுதான் இந்த நாம் தமிழர் கட்சியோட சிறப்பு. இந்த 2026 படைப்போம் புதிய அரசியல் வரலாறு அப்படின்னு எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அடிக்கடி சொல்லுவார். அது எங்களுக்கு சொல்லுவார். ஆனால் நான் எங்க சொல்றேன், 2026 தமிழ்நாடு படைக்க போகிறது புதிய அரசியல் வரலாறு. ஒரு 8 விழுக்காடு வாக்கு பெற்ற ஒரு கட்சியை கடந்த தேர்தலில் இந்த முறை 40 விழுக்காடு வாக்குகளை பெற்று ஆட்சி கட்டில் அமர வைக்க போகிறது தமிழ்நாடு. தமிழ்நாடு படைக்க போகிறது புதிய அரசியல் வரலாறு. நீங்களாம் நினைக்கலாம், ஓ கற்பனையில பேசுறாரு அப்படின்னு நினைக்கலாம். கற்பனை கிடையாது, உண்மை. ஆம் ஆத்மி கட்சின்னு ஒரு கட்சி, அது டெல்லியில் வெல்வதற்கான அதற்கு முந்தைய தேர்தலில் அவங்க தேர்தலே நிக்கல, முதல் தேர்தல் நிற்கிறாங்க, வென்றுடுறாங்க. அதே மாதிரி சமீபத்தில் இலங்கையில் தேசிய மக்கள் சக்தி என்கிற கட்சியின் அனுரா குமார திசநாயக்கா அதற்கு முந்தைய தேர்தலில் வாங்கிய வாக்குகள் 3 விழுக்காடு. ஆனால் இந்த தேர்தலில் 42 விழுக்காடு பெற்று அந்த நாட்டின் ஜனாதிபதி ஆகிவிட்டார். ஏன்னா அந்த நாட்டில் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி, வேற வழி இல்லை.
பழையவர்களை தேர்ந்தெடுத்தால் இன்னும் அழிஞ்சு போயிடுவோம். அனுரகுமார திசநாயகாவை அந்த மக்கள் தேர்ந்தெடுத்தார்கள். சென்ற அதற்கு முந்தைய தேர்தலில் 3 விழுக்காடு தான். இன்றைக்கு தமிழ்நாடு அப்படிப்பட்ட நிலையில் தான் இருக்கிறது. அதை எனக்கு முன்னால் பேசியவர்கள் எல்லாம் உங்களுடைய எந்தெந்த துறையில எவ்வளவு சீரழிவு மிக சிறப்பாக எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு மேலும் 5 ஆண்டுகள் இந்த திராவிட கட்சிகளை ஆள நீங்கள் அனுமதித்தால் தமிழ்நாடு பாலைவனம் ஆயிடும். எல்லாம் போச்சு. மண்ணுரிமை, நீருரிமை, நம்முடைய கல்வி உரிமை, சுகாதார உரிமை, உடல்நல உரிமை, வேலை வாய்ப்பு உரிமை, பொருளாதார உரிமை எல்லாம் போயிடுச்சு. இதை பற்றியெல்லாம் பேசுவதற்கு இப்ப நேரம் இல்லை, உங்களுக்கு எல்லாம் தெரியும், எல்லாரும் எனக்கு முன்னாடியே பேசியிருக்கிறாங்க. அதனால இன்னொரு 5 ஆண்டுகள் இந்த திராவிட கட்சிகளை அனுமதித்தால் தமிழ்நாடு பாலைவனம் ஆகும். செந்தமிழன் சீமான் அடிக்கடி சொல்வதை போல ஈழத்திலே அங்கிருந்து வெளியேறிய அகதிகள் இன்னொரு முறை அங்கே குடியேற முடியும். ஆனால் இந்த திராவிட கட்சிகளை ஆளவிட்டால் இங்கே உள்ள இயற்கை வளங்கள் எல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டு நீர்வளம் அழிக்கப்பட்டு இது மக்கள் வாழ முடியாத ஒரு நிலமாகிவிடும். நாம் எங்கே அகதியாக செல்வது? அதை இந்த பகுதி மக்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும். எனவே நாம் தமிழர் கட்சியின் முழக்கத்தை சொல்லி, ஏனென்றால் இதற்கு மேலே உங்களை இங்கே நான் உட்கார வைக்க விரும்பவில்லை. நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களியுங்கள், நாளைய தலைமுறைக்கு வாழ்வழியுங்கள். நாளைய தலைமுறைக்காக அரசியல் நடத்துகின்ற கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. மீண்டும் சொல்கிறேன், நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களியுங்கள், நாளைய தலைமுறைக்கு வாழ்வழியுங்கள். இல்லை என்றால் எப்படி ஈழத்திலே இந்த இனம் அழிக்கப்பட்டதோ, இன அழிப்பு நடந்ததோ, அதே போல தமிழ்நாட்டிலும் ஒரு இன அழிப்பு நடக்கும். இப்போது நடந்து கொண்டிருக்கின்றது, நாம் உணராமலே நடந்து கொண்டிருக்கின்றது. இதை உலக அரசியல் ஆய்வாளர்கள் கட்டமைப்பு சார்ந்த இனப்படுகொலை என்று சொல்கின்றார்கள். குண்டு போட்டு துப்பாக்கியால் சுட்டுக் கொல்றது கிடையாது. இந்த இனத்தின் கட்டமைப்பை அழிப்பது, கல்வியை அழிப்பது, உடல் நலத்தை அழிப்பது, வேலை வாய்ப்பை அழிப்பது, பொருளாதாரத்தை அழிப்பது, இயற்கை வளங்களை அழிப்பது, இவர்களுடைய பண்பாட்டை அழிப்பது, சாராய கடைகளை திறந்து போதைக்கு அடிமையாக்கி அழிப்பது, இப்படி கட்டமைப்பு சார்ந்த இனப்படுகொலை சிறிது சிறிதாக நாம் உணராமலே நடந்து கொண்டிருக்கின்றது. இது ஒரு எல்லையை அடையும் பொழுது நாம் வீறு கொண்டு போராடுவோம். அப்போது எப்படி கூடங்குளத்திலே அந்த மக்களை அடித்து நொறுக்கினார்களோ, தூத்துக்குடியில எப்படி 13 பேரை சுட்டு கொன்றார்களோ, சத்தீஸ்கர் மாநிலத்திலே அந்த பழங்குடி மக்களை பன்னாட்டு முதலாளிகளின் சுரண்டலிலிருந்து காப்பாற்ற போராடி கொண்டிருக்கின்ற அந்த மாவோயிஸ்டுகளை இன்றைக்கு எப்படி சுட்டுக் கொல்கிறார்களோ, அதே போல தமிழ்நாட்டிலே போராடுபவர்களும் ஒரு காலத்திலே சுட்டுக் கொல்லப்படுவார்கள். இங்கேயும் இன அழிப்பு நடக்கும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். அதெல்லாம் நடக்காம தடுக்கணும்னா மிக எளிய வழி இருக்கு. ஒரு பொத்தான் அழுத்த வேண்டியதுதான். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலே இந்த குலமங்கல மக்கள், ஒரத்தநாடு தொகுதி சட்டமன்ற தொகுதியின் மக்கள் விவசாய சின்னத்திற்கு அந்த பொத்தானை அழுத்தி வாக்களியுங்கள். எந்த கஷ்டமும் கிடையாது, எந்த சிரமம் பட வேண்டியதில்லை.
திருமுருகனை போன்ற 234 வேட்பாளர்களை செந்தமிழன் சீமான் தேர்வு செய்து நிறுத்துவார். அவர்கள் அந்தந்த தொகுதியை பற்றி ஆய்வு செய்வார்கள். அந்த பிரச்சனைகளை எப்படி தீர்ப்பது என்பதை நடைமுறை சாத்தியமாக்குவார்கள். செந்தமிழன் சீமான் அவர்கள் அடிக்கடி சொல்வதை போல, எனக்கு 1 கோடி கனவு இருக்கிறது, புதியதொரு தமிழ் தேசம் படைக்க நான் கனவு கண்டு கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறாரே, அந்த கனவை நனவாக்க வேண்டுமானால், நாளைய தலைமுறை வாழ வேண்டுமானால் நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களியுங்கள். அருமை தம்பி திருமுருகன் அவர்களுக்கு விவசாய சின்னத்திலே வாக்களியுங்கள். இந்த தமிழ்நாடு இன அழிப்பிலிருந்து மீளும் என்று கூறி மீண்டும் அவருக்கு வாக்கு கேட்டு, விவசாய சின்னத்திற்கு வாக்கு கேட்டு என்னை உரை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.
இந்த பொதுக்கூட்டத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த குளமங்கலத்தைச் சேர்ந்த கட்சி உறவுகளுக்கும், இதுவரை இந்த கூட்டத்தை பொறுமை காத்து எங்கள் கொள்கைகளை உள்வாங்கிய பெரியோர்களுக்கும் நன்றி கூறி இருங்கப்பா. அடுத்ததாக திராவிட கட்சிகளில் கூட்டம் முடிந்தவுடன் மதுப்பாட்டில் வழங்குவார்கள். ஆனால் நாங்கள் மரக்கன்று வழங்க தயாராக இருக்கிறோம். அனைத்து உறவுகளும் மரக்கன்றுகளை பெற்றுக்கொண்டு இல்லம் திரும்புமாறு பேரன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மரக்கன்று வழங்க வெற்றி வேட்பாளர் திருமுருகன் மற்றும் மாநில ஒருங்கிணைப்பாளர் அனைவரையும் முன்னழைக்கிறோம். கூடுதலாக அடுத்ததாக எங்கள் கட்சி உறவான கண்ணனின் தகப்பனார் இங்கே இருக்கிறார்கள். ஐயா அவர்களை மேடைக்கு முன் அழைக்கிறோம் மக்களுக்கு மரக்கன்று வழங்க. அன்பு சகோதரர் கண்ணன் துணைவியார் அவர்களையும் மேடைக்கு முன் அழைக்கிறோம்.
நாம் தமிழர்
நிலத்துல இப்ப நம்மளோட பிரச்சனை என்ன இருக்குன்னா, இந்த நிலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து எம்எல்ஏ ஆக்குன, நாம் எம்எல்ஏ ஆக்குன ஒருவரை கூட, ஒரு முறை கூட, அது எங்க ஐயா எங்க மாமா எம்ஆர்ஆ இருக்கலாம், எங்க மாமா தைலப்பனா இருக்கலாம், இன்னும் அத்தனை உறவுகளும் ஒரு முறை கூட அமைச்சராக்கல, எங்க மாமா எல்ஜி உட்பட.
அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல எங்க மாமா வைத்திலிங்கத்தை அமைச்சராக்குனாங்க. ஆனா என்னன்னா அந்த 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 அதிகாரம் கிடைச்சாலும் அந்த கட்சிக்கு தத்துவம் இல்லை, அந்த கட்சிக்கு பார்வை இல்லை. அதனால தனி மனித வருமானம், வாழ்க்கை தரம் உயர்த்துது, அதை பத்தி சிந்திக்கல, அடையாளமா செய்யுது. முன்னாடி யாரோ சொன்னாங்களே, பேரு போட்டிருக்கு பேரு போட்டிருக்கு பேரு போட்டிருக்குன்னு பேருந்து நிறுத்தத்துல அங்க அதை மட்டும்தான் செய்ய முடிஞ்சது. நம்மள்ட்ட யார் பேங்க்லையும் யார் அக்கௌண்ட்லையும் பேலன்ஸ் இல்லை. நம்மள்ட்ட நீங்க கரூர்ல இருக்கிறது மாதிரியோ, பொள்ளாச்சியில் இருக்கிறது மாதிரியோ, சேலத்தில் இருக்கிறது மாதிரியோ நம்மள்கிட்ட ஒரு தனிநபர்கிட்டையும் வருமானம் இல்லை. இப்ப நாம் தமிழர் கட்சி உங்களோட செலவுகளா இருக்கிற, நீங்க அதிகம் செலவு பண்ற கல்வி, மருத்துவம், இது ரெண்டையும் உலகத்தின் ஆக சிறந்த தன்மையில ஆக சிறந்ததா தர்றோம். அதே போல நாங்க என்ன உங்களுக்கு ஒரு உறுதி கொடுக்கிறோம்னா, இந்த நிலத்தில் உற்பத்தி செய்யறோம், நம்ம உற்பத்தி செய்யறோம். நான் இங்கேருந்து ஒரு வாழைத்தாறு கொண்டு போய் வித்தா 150 ரூபா. ஆனா நான் மெட்ராஸ்ல அதே வாழைப்பழத்தை வாங்கினா 100 ரூபா ஒரு சீப்பு. இந்த ஒரு தாறு எப்படி ஒரு சீப்பா மாறுதுங்கிறதுக்குள்ளதான் இருக்கு வியாபாரம். இந்த நிலத்துல இருக்கிற வளம் நம்மள்ட்ட இருக்கிறது விவசாயம் தான். இந்த இடுபொருளை நம்ம இதை குறைக்கணும். எதை குறைக்கணும்? செலவினங்களை குறைக்கணும், லாபத்தை அதிகப்படுத்தணும். இதுக்கு இடையில என்ன இருக்குன்னா இந்த மதிப்பு கூட்டுறதுன்னு இருக்கு. இந்த மதிப்பு கூட்டுறதுக்கு இங்க யாருக்கும் சிந்தனை இல்லை. நாங்க உறுதியா சொல்றோம், விவசாயம் மிகப்பெரிய லாபகரமான தொழில். எங்க அண்ணன் வழக்கறிஞர் கொள்கை பரப்பு செயலாளர் சாமிநாதன் வந்து அடுத்த மேடையில் சொல்லுவார், ஒரு நிலத்தில் எப்படி வருமானம் ஈட்டுவது, ஒரு ஏக்கர் நிலம் எவ்வளவு லாபகரமா இருக்குங்கிறத அதை உருவாக்கி காட்டுவோம். ஃபர்ஸ்ட் நாம் தமிழர் பிள்ளைங்க அவங்க நிலத்துல அறிவியல் பூர்வமா அறிவு பூர்வமா அதை சாத்தியப்படுத்தி காட்டுவோம். நீங்க எங்களை நம்பி ஒரு முறை நில்லுங்க, ஒரே ஒரு முறை. நாங்க என்னன்னா எங்களை காவந்து பண்றதுக்காக நாங்க போராடலை, உங்களை காவந்து பண்றதுக்கு தான். ஏன்னா இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் காசுக்கு தான் ஓட்டு போடுவான், காசு கொடுத்தாதான் ஓட்டு போடுவான், சாராயம் கொடுத்தாதான் கட்சி நிகழ்வுக்கு வருவான், பிரியாணி கொடுத்தாதான் வருவான் அப்படின்னு ஒரு இது இருக்கு பாருங்க. அதெல்லாம் இல்லடா. 36 லட்சம் பேர் மான தமிழ 10 காசு கிடையாது, ஓட்டு போடுவான். உண்மையா இருந்தா நேர்மையா இருந்தா ஓட்டு போடுவான்னு காட்டுனது நாம் தமிழர் கட்சி.